வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பத்தி ஒன்பதாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரதி மாதம் நான்காவது சனிக்கிழமை கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு அறக்கட்டளையின் ஜோதிட ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி முத்து பாண்டி எம் காம் டி பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்து விளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர் திரு இன்ஜினியர் கண்ணன் பிஇ அவர்கள் எம் டி ஸ்ரீ பவம் டெவலப்பர்ஸ் சேலம் பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு வேலு சிவா அவர்கள் தலைப்பு இருபத்தி ஏழு நாம யோகங்களுக்கு எளிய பரிகாரங்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு தனம் எந்த வழியில் வரும் திருமதி ஒன்பது கிரகங்களை வலிமைப்படுத்த தாந்திரீக பரிகாரங்கள் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு சகல பிரச்சனைகளையும் தீர்க்கும் மாந்திரீக பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு செய்வினையும் பரிகாரமும் பாரம்பரிய ஜோதிடர் உயர் அன்னூர் மாரியப்பன் அவர்கள் அன்னூர் தலைப்பு குருவின் சிறப்புகள் நவீன பாரம்பரிய ஜோதிடர் உயர் சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை தலைப்பு பதினோராம் பாவத்தில் கிரகங்கள் ஏற்படுத்தும் பலன்களும் பரிகாரங்களும் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு உபாசனை தெய்வங்களின் சிறப்புகள் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய PDF புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை புரிந்து முன்பதிவு செய்து கொள்ளவும் தொடர்ந்து நன்றியுரை ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும்